என் கலர்லேயே கையில் என்ன வச்சிருக்கீங்க?
இதுவா பப்பு, எலக்ட்ரிக் KETTLE.
எப்பவுமே சேம் பிளாக் தானா? யூனிக்கான கலர்ல வேற இன்னும் வச்சுக்க மாட்டீங்களா?
ச்சே, பப்புவே நம்மளை கலாய்ச்சிட்டானே. நம்மள்ட்ட இருக்க யூனிக்கான டிசைனை காட்டுவோம். எவ்வளோ கிளாஸியான லுக்கில் இருக்குது பார்த்தீங்களா? இதை ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. டைனிங் டேபிளில் வைக்கும்போது செம யூனிக்காக இருக்கும். இந்த எலகண்டான KETTLE உங்கள் வீட்டு டேபிள்லையும் இருக்கணுமா? வர்ற ஆகஸ்ட் ஒன்று, ரெண்டு, மூணு தேதியில் நம்ம Vetri and Coல flat fifty percentage offer போயிட்டுருக்குங்க. வாங்க, மனசுக்கு பிடிச்ச கலரை எடுத்துகிட்டு போங்க.